அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஹாஸ்யம் என்ற உணர்ச்சி ஒன்பது ரசங்களுக்குள்ளே மகிழ்ச்சியாக இனிமையாக நாம் சிரித்து மகிழக்கூடிய அந்த உணர்ச்சி, இதை பெரிய மருந்தாகவே கூறுவார்கள். மகிழ்ச்சியின் மூலமாக உடல்நலக் குறைவுகளெல்லாம் கூட தீர்ந்து போகுமாம். நகைச்சுவை உணர்வு இல்லாத போது நம்முள் இருக்கும் மனிதத்தன்மை கூட சிறுகச் சிறுகப் போய்விடலாம். நம்முள் இருக்கக்கூடிய குணங்களுக்குள்ளே நகைச்சுவை உணர்ச்சி என்ற உணர்ச்சிதான் நம்மை இன்னும் நல்ல நிலையிலே இருத்தி சமுதாயத்தில் நல்ல பெயரெடுக்கும் அளவிற்கு நம்மை உயர்த்தக்கூடிய பக்குவத்தை பெற்றுத் தருகிறது. அதனால்தான் நாம் அறச்சிந்தனை செய்த போதும் கூட அதிலும் முடிந்த அளவு நகைச்சுவையை புகட்டி அதன் மூலமாகவே தர்மகாரியங்களை சிந்திப்போம், அதன் மூலமே அறத்தை நாம் போஷிப்போம் என்று வைத்திருந்தார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் அறக்கதைகளை சொல்லும்போது கூட அதிலே நகைச்சுவையை ஒரு முக்கிய பங்காகச் சேர்த்து நகைச்சுவையின் மூலமாக அறிவுறுத்துதல் என்பதை கோட்பாடாக கொண்டு இங்கே சிறுகதைகள் வந்தன. அந்த வரிசையிலே கிருஷ்ணதேவராயர் ஆகிற விஜயநகர அரசருடைய சபையில் தெனாலிராமன் என்று வாழ்ந்த ஒரு அமைச்சர், ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த தெனாலி என்ற ஊரிலே பிறந்து அன்னை காளியின் அருளாலே தீண்டப்பட்டு அவளுடைய அருள் தன்மையாலே பெரிய நாவன்மை உடையவராக, சமயோஜிதமாக சிந்திக்கக்கூடியவராக, உடனுக்குடன் விடை கூறக்கூடியவராக, விகட கவியாக என்றிப்படி பல்வேறு கலைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு புத்திமான் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கிருஷ்ணதேவராயர் சபையிலே அவருக்கு அறிவுரை கூறக்கூடிய மந்திரியாக இருந்ததை முன்னிறுத்தியும், பல்வேறு சந்தர்ப்பங்களிலே அவருடைய மதிநுட்பத்தால் அவர் அந்த சந்தர்ப்பத்தை எப்படி கையாண்டார் என்பதை குறித்தும் கதைகள் வழக்கில் இருக்கின்றன. இந்த தொகுப்பைத்தான் தெனாலிராமன் கதைகள் என்ற பெயராலே நாம் அழைக்கிறோம். அந்த கதை தொகுப்பிலேயே தெனாலிராமன் வயதில் மிகவும் இளையவர் என்றும், மன்னருடைய சபையிலே இருந்த ஏனைய அமைச்சர்கள் வயதில் மூத்தவர்களாக இருந்தபடியாலே தெனாலிராமனை நீ மிகவும் இளையவன், உனக்கு அனுபவம் பத்தாது என்று குறை கூறி கொண்டு வர அவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டும் விதமாக அவர்களுடைய அறியாமை, ஆணவம் முதலியவற்றை எள்ளி நகையாடி அவர்களை திருத்தக்கூடிய உயர்ந்த நிலையிலே தெனாலிராமன் தன்னுடைய மதிநுட்பத்தை வெளிப்படுத்தினான் என்ற மையக்கருத்திலே இந்த கதைகள் சுழலும். அந்த விதத்தில் தெனாலிராமன் வாழ்ந்த நகரத்திலே பெரும் லோபியாக இருந்த ஒரு வட்டிக்கு பணம் விடக்கூடிய வணிகன், அவனுடைய கதையைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம்.
விஜயநகர சாம்ராஜ்யம் பெரும் செல்வ வளத்தோடு கூடியதாக இருந்தது. அங்கே நல்ல செல்வ சம்பத்தோடு எல்லா தரப்பு மக்களும் வாழ்ந்து வந்தார்கள். ஆயினும் அந்த பிரதேசத்திலே நடுவில் ஒரு காலத்தில் வறட்சி ஏற்பட்டது. இயற்கையின் மாற்றத்தாலே அங்கே விளைந்த வறட்சி அங்கே நடந்து வந்த விவசாயம் முதலிய தொழில்களை மிகவும் பாதிப்படையச் செய்தது. அதனால் மக்கள் வேறு வழியில்லாமல் தங்கள் அன்றாட செலவுகளுக்காக வேண்டி பணத்தை கடனாக பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த ஊரில் வசித்து வந்த வட்டிக்கு பணத்தை கடனாக கொடுக்கக்கூடிய ஒரு லோபி, தனவந்தரானாலும் சிறிய அளவில் கூட தர்மகாரியம் செய்யாமல் அவன் வந்த பணத்தையெல்லாம் தன் நன்மைக்காக என்று சேர்த்து சேர்த்து வைத்தான். செல்வத்திற்கு அழகு அதை ஈதல் என்பதுதான் நம்முடைய கோட்பாடு. ஒருவரிடம் இறைவன் தன்னுடைய அருள் வெளிப்பாடாக செல்வ வளங்களையெல்லாம் சேர்த்து வைத்தான் என்றால் இல்லாதவர்க்கு அவ்வப்போது அதிலே சிறிய அளவிலேனும் ஈய வேண்டும் என்ற கணக்கின்படித்தான். அப்படி சமன் செய்யும் போதுதான் சமுதாயத்தில் ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடுகள் அதிக அளவில் இல்லாமல் எல்லோருக்கும் சேர வேண்டிய அடிப்படை வளங்கள் சென்று சேர முடியும். ஆனால் இங்கே இருந்த இந்த தனிகரோ தன்னுடைய செல்வ வளத்தில் சிறிதளவேனும் வேறு யாருக்கும் சென்றுவிடக்கூடாது, மாறாக ஏனையோரிடம் இருக்கக்கூடிய வளங்களும் கூட தன்னுடைய பக்கத்திலே வந்து சேர வேண்டும் என்ற ஆசையிலே பேராசையிலே லோபியாக நடந்து கொண்டான். இப்படிப்பட்ட அந்த தனிகனாலே பாதிப்படைந்த மக்கள் அவர்களுக்குள்ளாக பேசத் தொடங்கினார்கள். இந்த செய்தி தெனாலிராமனையும் வந்து சேர்ந்தது. இந்த லோபிக்கு நாம் நம்மளவிலே பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணம் கொண்ட தெனாலிராமன் அதற்கு தகுதியாக ஒரு காலத்தையும் எதிர்நோக்கி பார்த்திருந்தான். பலரும் தங்களுடைய நிலப்பத்திரங்களையெல்லாம் கொண்டு போய் அந்த லோபியினிடம் அடகு வைத்து அவரிடமிருந்து சிறுகச் சிறுக கடன் பெற்றார்கள். ஒரு அளவிலே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் பாக்கி, அதற்கு போடப்பட்ட வட்டி, அந்த வட்டி பணத்திற்கு ஒரு வட்டி என்று கணக்கை அதிகப்படுத்தி கொண்டு போய் ஒரு நிலையில் உங்களுடைய விவசாய நிலம் இப்போது எனதுடைமையாகிவிட்டது, அதனால் நீங்கள் அதை விடுவித்து வெளியேற வேண்டும் என்று வற்புறுத்தத் தொடங்கினான். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கிருந்த நில உடைமைகளையெல்லாம் இழந்து தெனாலிராமனிடம் சென்று முறையிட்டார்கள். இதை பார்த்து இனியும் இந்த லோபியை நாம் இப்படியே விடக்கூடாது, அவனுக்கு தகுதியாக பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான் தெனாலிராமன். ஒரு நாள் மதிய வேளையிலே அந்த தனிகர் வீட்டிலிருந்த நேரத்தில் தெனாலிராமன் அவரை சந்திப்பதற்காகச் சென்றான். சென்றவன் அவனிடம் பேச்சு கொடுக்கத் தொடங்கினான். இடையிடையே இரும்புவதும் கம்முவதுமாக தான் இருந்ததை பார்த்து தனிகனோ, தெனாலிராமா, நீ அரசருடைய சபையிலே பணியாற்றுகிறாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய உடல் நலத்தில் எந்த விதமான குறைவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டாமா? அரசர் இப்படி நிலையிலே உன்னை பார்த்தால் தன்னுடைய அமைச்சரவையிலே இருப்பவருக்கே உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் அரசர் எப்படி மக்களினுடைய கவலையை பார்ப்பார் என்று ஏனையோர்கள் ஏசும்படியாய் ஆகிவிடுமே. அதனால் உன்னுடைய உடல் நலத்தை நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று கருத்து தெரிவித்தான்.
இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்த தெனாலிராமன், ஆம் ஐயா, நீங்கள் சொல்லுவது மிகவும் உசிதமான செயல்தான். என்னுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே வருகிறது. இங்கே வந்த வறட்சியும் பஞ்சமும் என்னையும் பாதித்து விட்டது போலும். அதனால் தகுதியாக வெளிநாட்டிற்கு போய் ஒரு வைத்தியரை அணுகி அவரிடம் என்னுடைய உடல்நிலையை பற்றி பரிசோதனைகள் செய்து சரியான அளவில் மருந்து பெற்று வர வேண்டும் என்று எண்ணியிருக்கிறேன் என்று கூறினான். இதை கேட்ட தனிகரோ, தெனாலிராமா, நீ சொல்வது மிகவும் சரிதான். பஞ்சத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கும் நம்முடைய சாம்ராஜ்யத்தில் எத்தனை மருத்துவர்கள் இருந்தாலும் அவர்கள் கூறக்கூடிய மருந்துகளை இந்த ஊரிலே நாம் பெற முடியாது. அதனால் நீ வெளியூருக்கு போய் வைத்தியம் பார்த்து வா என்று கூறி அதோடு சேர்த்து, ஒருவேளை வெளியூர் பிரயாணம் செய்வதற்கும் மருத்துவ செலவுகளுக்கும் பணம் வேண்டுமென்றால் கேள், நான் கொடுக்கிறேன் என்று முன்வந்தானாம். அவனுடைய எண்ணத்தின் கீழ்மை குணத்தை அறிந்து கொண்ட தெனாலிராமன், ஐயா, நானே அதை பற்றி பேச வேண்டும் என்றிருந்தேன். நீங்கள் சொல்லுவதும் சரிதான். இப்போது இருக்கக்கூடிய வறட்சி சூழ்நிலையிலே என்னிடமும் பணமில்லை. அதனால் என்னுடைய ஒரே செல்வமாகிற இந்த வெள்ளை குதிரையை அடகு வைத்து விட்டு பணம் பெற்று செல்லலாம். ஆனால் நான் வெளியூருக்கு போய் மருத்துவம் பார்த்து வர வேண்டும். என்னுடைய குதிரையை நீங்கள் கணக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். நான் இந்த குதிரையில் ஏறி சவாரி செய்து வெளியூருக்கு போய் மருத்துவம் பார்த்துவிட்டு மீண்டும் வருகிறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய கடனுக்கு பாக்கியையும் அதோடைய சேர்த்த வட்டியையும் வந்தவுடன் என் குதிரையை விற்று அதன் மூலம் வரக்கூடிய பணத்தை கொடுத்து அடைத்து விடுகிறேன் என்று கூறினானாம். இதை கேட்ட தனவந்தர் ஒரு நொடி மனதிலேயே கணக்கு போட்டு பார்த்தார். எப்படி பார்த்தாலும் அவன் வைத்திருக்கக்கூடிய குதிரை உயர்ந்த ரக அரபு நாட்டு குதிரை, அதுவும் வெள்ளை குதிரை. அதனுடைய உடல் வலிமையை, அதனுடைய சுழியை, லட்சணத்தையெல்லாம் பார்த்தால் இது எப்படியும் ஆயிரம் பொற்காசுகள் பெறும். இவன் மருத்துவச் செலவிற்காக வேண்டி நம்மிடம் ஏதோ இருநூறு முன்னூறு பொற்காசுகள் கேட்கலாம். அதற்கு வட்டியோடு சேர்த்தாலும் ஐநூறு பொற்காசுகள் தான் வரும். இவனிடம் அந்த காசை நாம் கடனாக கொடுத்து வழியனுப்பி வைத்து விடுவோம். சென்றவன் மீண்டு வந்ததும் இந்த குதிரையை கொண்டு போய் சந்தையிலே விற்றுவிட்டு அதன் மூலமாக பெறக்கூடிய பணத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணி மகிழ்ந்தான். ஆகட்டும் தெனாலிராமா, உனக்கு உதவி செய்யாமல் நான் யாருக்கு உதவப் போகிறேன்? நீ இப்போதே இது குறித்த ஒரு பத்திரத்தில் எழுதி அதிலே நாம் இருவரும் கையொப்பமிட்டு விடுவோம். சாட்சிகளாகவும் கூட்டி கையெழுத்து சேர்த்து வைத்து விட்டால் நம்மிடையே பிற்காலத்தில் எந்த வாக்குவாதமும் ஏற்படாது என்று கூறினான். அவனுடைய எண்ணத்தை அறிந்து கொண்ட தெனாலிராமன், நல்லது ஐயா, அதன்படியே ஆகட்டும், உடனடியாக இதற்கொரு பத்திரத்தை நீங்களே எழுதுங்கள் என்று கூறினான். அதன்படி தனவந்தனும் ஒரு பத்திரத்தை எழுதினான். தெனாலிராமன் கேட்டுக்கொண்டதன்படி அவனுடைய மருத்துவச் செலவிற்கு முன்னூறு பொற்காசுகளை நான் கடனாகத் தருகிறேன். அதை பெற்றுக்கொண்டு பக்கத்து ஊருக்கு சென்று வைத்தியம் பார்த்து முடித்து தெனாலிராமன் தன் உடல்நிலை சொஸ்தமானதும் மீண்டும் நம்மூருக்கே வந்து சந்தையிலே குதிரையை விற்று அதன் மூலமாக வரும் பணத்தை கொண்டு என்னுடைய கடனை அடைத்து விடுவான் என்று அவனுடைய வாக்கை நான் ஏற்கிறேன் என்று கூறி கையொப்பமிட்டான். அதே பத்திரத்தில் தெனாலிராமனும் நானும் அவ்வண்ணமே இதை ஏற்கிறேன் என்று கூறி கையொப்பம் சாத்தினான். சாட்சிக்காக அருகிலிருந்தவர்களை கூட்டி இந்த வழக்கின் தன்மையை அவரிடம் அறிவித்து அவர்களும் சாட்சி கையொப்பமிட்டு முடித்தார்கள். இதனால் மனமகிழ்ந்த தனிகர் முன்னூறு பொற்காசுகளை ஒரு முடிச்சியாக முடித்து அவரிடம் கொடுக்க தெனாலிராமனும், ஐயா, இந்த குதிரையை விற்று அதன் மூலம் வரும் பணத்தை கொடுத்து உங்கள் கடனை நான் அடைத்து விடுவேன் என்று கூறி அவருடைய குதிரையாக அந்த குதிரையை காண்பித்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். வந்த பணத்தை பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு தான் சில காலம் வெளியூருக்கு போய் திருத்தல யாத்திரை செய்வதாக கூறி குதிரையை அழைத்து கொண்டு சென்று விட்டான். குதிரையை கூட்டிக் கொண்டு சென்ற தெனாலிராமன் இரண்டு மூன்று வாரங்கள் பல்வேறு தலங்களுக்கும் போய் தரிசனம் செய்து முடித்துக்கொண்டு தன்னுடைய ஊருக்கு திரும்பி வந்தான். ஊருக்கு திரும்பி வந்தவன் தான் பெற்ற கடன், குதிரை, வழக்கு முதலியவற்றையெல்லாம் மறந்தவன் போலே தன் வீட்டிலிருந்து தினமும் அரசவைக்குச் செல்வது, அரசரோடு கலந்து பரிமாறுவது, மீண்டு வருவது என்று இதே நிலையிலே இருந்து கொண்டிருந்தான். இதை பார்த்த தனிகரோ, தெனாலிராமன் நம்மிடமிருந்து கடன் வாங்கிச் சென்றவன் மீண்டும் ஊருக்கு வந்துவிட்டான். இப்போது பார்த்தால் உடல்நிலை நல்ல நிலையிலே தேறியவன் போலே காட்சி தருகிறான். இதுதான் சரியான நேரம். அவனை போய் பார்த்து குதிரையை விற்று நமக்கு தரவேண்டிய பங்கை கொடுக்கும்படியாக வற்புறுத்துவோம் என்று கிளம்பினான். தெனாலிராமன் வீட்டிற்கு சென்றவன், தெனாலிராமா, உன்னுடைய உடல்நிலை நன்றாய் போயிருப்பதை உன்னை பார்த்தவுடனேயே அறிந்து கொண்டேன். வைத்தியர் மிகவும் சரியான முறையிலே உனக்கு வைத்தியம் பார்த்திருக்கிறார். நல்லதாயிற்று, என்னுடன் புறப்பட்டு வா. நீ சொன்னபடியே சந்தைக்கு போய் குதிரையை விற்று அதனால் வரக்கூடிய பணத்தை என்னிடம் கொடுத்து விடு என்று கூறினான். தெனாலிராமனும் மனமகிழ்ந்து, ஐயா, வாஸ்தவம்தான், நீங்கள் சொன்னபடியே இப்போது நாம் சந்தைக்கு புறப்படுவோம். கையிலே நான் எழுதி கொடுத்த பத்திரம் உள்ளதா என்று கேட்டான். வந்தவரோ, அப்பா, நான் உன்னை விடவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வேன். இதோ பார், நீ எழுதி கொடுத்த பத்திரம். அதிலே தெளிவாக குதிரையை விற்று அதனால் வரக்கூடிய பணத்தை எனக்கு கொடுத்து கடனை அடைப்பேன் என்று நீ கூறியிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். அந்த அளவில் தெனாலிராமன் குதிரையை அழைத்து கொண்டு சந்தைக்குச் செல்ல துணிந்தான். அப்போது வாசலிலே துள்ளி குதித்து விளையாடியிருந்த ஒரு பூனை, அந்த காட்டுப்பூனையையும் கையிலே எடுத்துக்கொண்டு சந்தைக்குச் சென்றான். சென்ற தெனாலிராமன் குதிரை சந்தையிலே ஒரு மேடை மேலே ஏறிக்கொண்டு, என்னுடைய குதிரையை விலைக்கு விற்க துணிந்துள்ளேன், யாராவது வாங்கிக் கொள்வீர்களா என்று கேட்டார்கள். வந்தவர்களுக்குள்ளே குதிரை வாங்க வந்தவர்களுக்கு இது ஒரு இன்பச் செய்தியாக இருந்தது. தெனாலிராமனுடைய குதிரை நல்ல உயர்ந்த ரக குதிரையாயிற்றே, என்ன விலை சொல்லப் போகிறான் என்று போய், தெனாலிராமா, உன் குதிரைக்கு என்ன விலை வைத்து விற்க இருக்கிறாய் என்று கேட்டார்கள். ஐயா, குதிரையினுடைய விலை ஒரு பொற்காசு. என் கையிலே வைத்திருக்கிறேனே இந்த பூனைக்கு விலை ஐநூறு பொற்காசு. ஒரே ஒரு விதிதான், அதன்படி இரண்டையும் ஒரு சேரத்தான் விற்பேன் என்று கூறினான். வந்தவர்கள், பூனைக்கு ஐநூறு பொற்காசா, சரி, இருந்துவிட்டு போகட்டும், குதிரைக்கு ஒரு பொற்காசு தானே, கொடுத்து பெற்றுவிடுவோம் என்று ஐநூத்தோரு பொற்காசு கொடுத்து குதிரையையும் பூனையையும் ஒருவன் பெற்றுச் சென்றான். தெனாலிராமன் அந்த தனிகரை பார்த்து, நீங்கள் கேட்டுக்கொண்டதன்படி ஆவணப்பத்திரத்திலே நான் கையொப்பமிட்டதன்படி குதிரையை விற்று வந்த பணம் ஒரு பொற்காசு, அதை உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன் என்று கூறினான். தனிகரோ கோபம் கொண்டு, இது என்ன அநியாயம், பூனைக்கு ஐநூறு காசு குதிரைக்கு ஒரு காசு தானா, நீ என்னை ஏமாற்றுகிறாய் என்று கத்தினார். தெனாலிராமன் மிகவும் பொறுமையாக, ஐயா, நான் உங்களிடம் கொடுத்த வாக்கு குதிரையை விற்று வருவதால் வரக்கூடிய பணத்தை உங்களிடம் தருவேன் என்பது. அதன்படி குதிரை ஒரு பொற்காசுக்குத்தான் விலை போனது, அதைத்தான் உங்களிடம் கொடுத்தேன் என்றார். கோபப்பட்ட தனிகர் வழக்கை கிருஷ்ணதேவராயரிடம் எடுத்துச் சென்றார். ராயரோ இருவரையும் அழைத்து ஆவணங்களை சரிபார்த்து தெனாலிராமனுடைய பக்கத்தையும் முழுமையாக கேட்டு, தனிகரே, சொன்ன ஆவணத்தின்படி கையொப்பமிட்ட விதிகளின்படி தெனாலிராமன் சொன்னதுதான் சரி, உங்களுக்கு ஒரு பொற்காசுதான் கொடுக்க வேண்டும் என்று நிர்ணயம் செய்தார். அப்போது தெனாலிராமன் தனிகர் செய்த மோசடிகளையும் அநியாயமாக ஏழை விவசாயிகளுடைய நிலத்தை அவர் அபகரித்ததையும் பற்றி கூற அவருக்கு தண்டனை வழங்கி அவர் அபகரித்து கொண்ட நிலங்களையெல்லாம் மீண்டும் ஏழைகளுக்கே பெற்றுக் கொடுத்தாராம் அரசர். பேராசை கொண்டவர்கள் பெருநஷ்டம் அடைவார்கள் என்ற அளவில் இதன் மூலமாக ஒரு நீதியை தெனாலிராமனுக்கே உரித்தான மதிநுட்பத்தோடு கூடிய கதையாலே அறிந்து கொள்ளுகிறோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.